NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலன். செப்டம்பர் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம், சரிங்களா? செப்டம்பர் மாத கிரகநிலைகள் ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். குரு ரிஷப ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசி மிதுன ராசி. மிதுன ராசியில் செவ்வாய் இருக்காரு. புதன் வந்து கடக ராசியில் இருக்காங்க. சிம்ம ராசியில் சூரியன் இருக்காங்க. சுக்கிரன் கேது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்காங்க. கும்ப ராசியில் சனி வக்ர நிலையில சொந்த வீட்டில் சஞ்சரிச்சிருக்காங்க. பன்னெண்டாம் இடமான, அதாவது வந்து காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் ராகு மீன ராசியில் இருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் பாருங்க, நாலாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம எல்லா ராசிக்கும் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் இல்லாதவங்க உங்கள் date of birth, time of birth, place of birth இது மூணையும் அனுப்பிச்சுடுங்க. நம்ம அக்யூரேட்டான பலன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்க. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி மேஷ ராசி. மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேஷராசி, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பாருங்க மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். தன்னம்பிக்கை தைரியம் குறிக்கிற இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. நல்ல மாதம். இந்த மாதம் ஒரு தெம்போட, ஒரு உத்வேகத்தோட, ஒரு சுறுசுறுப்பாக, ஒரு துடிப்பாக செயல்படுவீங்க. பொதுவாகவே பாருங்க, மேஷராசி நேயர்கள் துடிப்பானவர்களாக இருப்பாங்க. கோவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மேஷராசினர்களோட கேரக்டர் தான். கோவப்படுவாங்க, டப்பு டப்புன்னு பேசுவாங்க, அவசரமாக முடிவெடுப்பாங்க. ஆனாலும் நல்ல குணமும் அவங்ககிட்ட இருக்கும், சரிங்களா? விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன்மானத்தை விட்டு கொடுக்காத ராசி மேஷராசி. நல்ல ஒரு ராசிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக செயல், ஸ்பீடாக செயல்படணும், டக்கு டக்குன்னு அந்த விஷயத்தை முடிச்சணும்னு கண்டிப்பாக மேஷராசினியர்கள்ட்ட இருக்கும். அவங்களோட குணாதிசயமே அதுதான். ஒரு மே வேகமான ராசி, சரா ராசிங்கிறதுனால வேகமாக செயல்படுவாங்க. நல்ல குணாதிசயங்களும் இவங்ககிட்ட இருக்கும். இப்போ பாருங்க, மேஷராசின் அதிபதி செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறனால இந்த மாதம் நல்ல மாதம்னு சொல்லலாம். துடிப்போட இருப்பீங்க, நல்ல ஒரு உற்சாகத்தோடு இருப்பீங்கன்னு சொல்லிடலாம், சரிங்களா? அதுவும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்காரு பாருங்க. குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல குரு இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. உங்களுக்கு நல்லா இருக்குங்க. குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிடிச்சிட்டே இருந்திருப்பீங்க. மனசுல ஒரு நிம்மதி இருக்காது. வீட்டுக்கு போனாலே பிரச்சனை, வேலையிலிருந்து வீட்டுக்கு போனாலே மனசுல நிம்மதி இருக்காது. ஏன்டா வீட்டுக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இருக்கீங்க. ஆனா இந்த மாதம் இந்த குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. உங்க ராசிக்கு குடும்பாதிபதி சுக்கிரன் சுக்கிரன் பாருங்க, இந்த மாதம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறதுனால அவர் ஏழாம் இடத்துக்கு வரப்போறார்.
நிறைய நல்லது நடக்குங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை குழப்பமெல்லாம் விலகும். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பதினாறு ப பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே நிறைய மாற்றத்தை மேசராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. அதேமாதிரி திருமணத்துக்கு உண்டான மாதம் சொல்லிடலாம். ஒரு சில பேர் இந்த மாதம் நிச்சயம் பண்ணிடுவீங்க. நல்ல வரன் தேடி வரும். நல்ல வரன் உங்களுக்கு தேடி வருங்க. இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வரன் இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? மனசுக்கு பிடிச்ச வரன், எதிர்பார்த்த வரன் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். பொறுமையாக இருங்க. இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே நிறைய மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. உங்கள் ராசிக்கு பாருங்கள், சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சூரியன் வந்து அஞ்சாம் அதிபதி. அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கார். புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதி புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா அறிவுக்குண்டான கிரகம், புத்திக்குண்டான கிரகம். அந்த புதன் வந்து இந்த மாதம் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கார். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆரம்ப பகுதியில் பாருங்க அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ ஆறாம் இடத்துக்கு வர்றார். கேட்ட கடன் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் அற்புதமான மாதம். நல்லா இருக்குங்க. ஒரு தெளிவாக ஒரு சிந்தனை, நல்ல ஒரு மைண்டோட இருக்க போறீங்க. தெளிவான சிந்தனையோடு இருக்க போறீங்க. குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா ராசிநாதன் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில், உபஜய ஸ்தானத்தில், வெற்றி குறிக்கிற இடத்துல இருக்கிறனால நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி தான். அருமையான மாதம் இந்த மாதம். உங்களுக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்காரு, குருவோட பார்வையில் இருக்காரு. உடம்புல இருந்த அந்த வியாதி விலகும் உங்களுக்கு. நிறைய பேத்துக்கு பாருங்கள், தீராத வியாதி, மாத்திரை மருந்து எடுத்திருப்பீங்க, டேப்லெட்டு, ட்ரீட்மெண்ட், ஹாஸ்பிட்டல் செலவு, அது இதுன்னு பண்ணியிருப்பீங்க. ஒன்றும் செட்டாக இருந்திருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக போது நல்லா இருக்க போகிறீங்க. ஆரோக்கியத்தோடு இருக்க போகிறீங்க. பெரிய வியாதி, தீராத வியாதி இருக்குங்க சார், மாத்திரை வருஷக்கணக்காக எடுத்துகிட்டு இருக்கோம், ட்ரீட்மெண்ட் பா ட்ரீட்மெண்ட்டாக போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் உடம்புல இருந்த அந்த வியாதி கம்மியாகும். ஏன்னா மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும், ராசிநாதன் நல்லா இருக்கிறனால. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலை, எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார். ஆறாம் இடத்தை குரு பார்க்கறனால ப்ரொமோஷன், வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட். வேலை இல்லாமல் வீட்டோட வீட்டோட முடங்கி கிடக்கிறவங்க, படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறத உங்களால் பார்க்க முடியும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு சூரியனோட பயிற்சி உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு சூரியன் பதினாறாம் தேதி வர்றதுனால, அதுவும் குருவோட பார்வையில் இருக்கிறனால நல்ல ஒரு அமைப்பு தான். அரசாங்க ஊழியர்கள் மூலமாக சில நன்மையான விஷயங்கள், பெரிய மனிதர்களோட தொடர்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், கிடைக்கும் உங்களுக்கு. அரசாங்க வேலை, அரசாங்க வேலை கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க, ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய நல்லது நடக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பதினெட்டாம் தேதி உங்களுக்கு சுக்கிரனோட பயிற்சி. அந்த சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. பணப்பற்றாக்குறை இந்த மாதம் இருக்காது. பதினாறாம் தேதிக்கு அப்புறம், பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமே பாருங்கள், உங்களுக்கு நிறைய மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன தடங்களாக இருந்ததோ அதெல்லாமே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம், செப்டம்பர் மாதம். புதனும் நல்ல ஒரு நிலைமையில் வர்றாரு, சுக்கிரனும் சொந்த வீட்டுக்கு வர்றாரு, சூரியனும் நல்ல ஒரு நிலைமையில குருவோட பார்வையில் இருக்கிறனால நல்ல மாதமாக இருக்கும் உங்களுக்கு. சனியும் பாருங்க, பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் வக்ர நிலையில் இருக்கார். வேகமாக செயல்படுவார் சனி.
தொழில் ஒரு சுறுசுறுப்பு இருக்கும், ஒரு சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. தொழிலில் ஒரு எப்படி சொல்கிறது, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சூடு பிடிக்க போகுதுன்னு சொல்லலாம். தொழிலில் விறுவிறுப்பு இருக்கும், சூடு பிடிக்க போகுதுன்னு அர்த்தம். வருமானம் வரும், லாபங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க, தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், ஆறாம் இடத்துல கேது இருக்கார். வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாடு போக முடியாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாஸ்போர்ட் வாங்கி வச்சிருக்கவங்களுக்கு இந்த மாதம் விசா கிடைக்கும். உங்கள் வெளிநாட்டு கனவு, உங்களோட வெளிநாட்டு ஆசை நிறைவேற போகுது இந்த மாதம். சரிங்களா? அதே மாதிரி சொத்து சேர்க்கை, வீடு வாகனம் வாங்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அது பழைய வீடாக இருந்தாலும் சரி, இல்லை புது வீடாக இருந்தாலும் சரி. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வாகனம் வாங்குவாங்க, ஒரு சில பேர் பழைய second hand two wheeler four wheeler வாங்குவாங்க. அதுக்குண்டான மாதம் இந்த மாதம். சரிங்களா? வீடு வாகனம் சொத்து சேர்க்கை அதுக்குண்டான மாதம் தான் இந்த மாதம். அதுக்கு தடங்கள் கிடையாது உங்களுக்கு. ராசிநாதன் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு முயற்சி எடுத்தாலும் மேசராசி நேயர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம் சொல்லிடலாம். இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்பவே நல்லா இருக்க போறீங்க. நல்லபடியாக அந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? ஒரு அருமையான மாதம் இந்த மாதம். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா நான் சொன்ன பலன் ஒரு சில பேருக்கு கரெக்டாக அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகும். ஒரு சில பேருக்கு நீங்கள் சொன்னது எதுவும் நடக்கலைங்க சார் சொல்கிறாங்க. காரணம், அவங்க ஜாதகத்தில் ஆறு எட்டாம் அதிபதி தசாபுத்தி மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சஷ்டாஷ்டக, அதாவது ஆறு எட்டு சம்மந்தப்பட்டுச்சுன்னா சஷ்டாஷ்டக அமைப்பில் இருந்துச்சுன்னா கெட்ட பலன்கள், கெடுதலான விஷயங்கள் நடக்க தான் செய்யும். உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லா பதிவுமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.